அம்மா, அம்மா, இவர் உன்னை பார்க்கணும்னு வந்திருக்காரு.
யாரு? என்னங்க?
ஒண்ணும் இல்லைங்கம்மா, நான் வர்றேன்.
என்ன சார் இது, அவ்வளவு ஆர்வத்தோடு விசாரிச்சுங்க?
ஆமா அம்மா, சுமார் 16 வருஷங்களுக்கு முன்னாலே என் மனைவியும் மகளையும் அனாதையா விட்டுட்டு போயிட்டேன். திரும்பி வந்து எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன். கடைசியா கிடைச்ச தகவல்ல இருந்து நீங்களும் ஒரு குழந்தையோட இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து 16 வருஷமாச்சுன்னு சொன்னாங்க. ஒருவேளை நீங்க தான் அவங்களா இருக்குமோன்னு சந்தேகப்பட்டு வந்தேன்.
ஏன் சார், உங்க மனைவியும் பச்சை குழந்தையும் அனாதையை விட்டுட்டு போக எப்படி சார் உங்களுக்கு மனம் வந்தது?
சுமதி,
அது கேட்கறதுல நியாயம் இருக்குமா? என் மகள் இருந்திருந்தாலும் இந்த கேள்விதான் என்ன கேட்டு.
அது சரி, அவங்களை எங்க விட்டுட்டு போனீங்க?
இதே ஊர்ல தான் விட்டுட்டு போனேன்.
அவங்கள பத்தி அடையாளம் ஏதாவது?
அடையாளம் என்னத்தை சொல்றது, என் மனைவியின் பேர் சுசீலா. ஏதோ இந்த போட்டோவை பாருங்க.
ஐயா, நீங்க தேடி வந்தது வீண் போகல.
அம்மா,
ஆனா உங்க மகளை மட்டும்தான் நீங்க பார்க்கலாம்.
என் மகளா? எங்கம்மா இருக்கிற?
இதோ இவதான் உங்க மகள்.
இவளா என் மகள், இவளா என் மகள், இவளா என் மகள். எங்கே அம்மா, எங்கே?
இவளை என்கிட்ட ஒப்படைச்ச அன்னைக்கே இறந்துட்டா.
இறந்து விட்டாளா?
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? அப்போ நீங்க எனக்கு அம்மா இல்லையா?
இல்லேன்னு சொல்ல எனக்கு மனசு வருமா? இந்த படத்துல இருக்கிறவதான் உன்னை பெத்த தாயார்.
சுமதி, உங்களுக்கு நான் செஞ்ச துரோகத்துக்கு உன் தாயாரை பார்த்து மன்னிப்பு கேட்கலான்னு ஓடோடி வந்தேன். அந்த சந்தர்ப்பத்தையும் கொடுக்காம போயிட்டா. நீயாவது உங்க அப்பாவை மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா? உங்க அம்மா இறக்கும் பொழுது உன் எதிர்காலத்தை பத்தி என்னென்ன கனவு கண்டிருந்தாலோ அதை நினைவாக்குறது தான் என்னுடைய லட்சியம். அம்மா, அனாதையா இருந்த என் குழந்தையை இத்தனை நாள் காப்பாத்தின உங்களுக்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டவன். சுமதியை அழைச்சிக்கிட்டு நீங்களும் என் பங்களாவுக்கே வந்துடுங்க.
மன்னிக்கணும், நீங்க சுமதியை அழைச்சிட்டு போங்க.
அம்மா, நிஜமா தான் என்ன போக சொல்றியா?
எல்லாம் உன் நன்மைக்காகத்தானமா சொல்றேன்.
வேண்டாம்மா, அந்த நன்மை எனக்கு வேண்டாம். நீ பட்ட கஷ்டமெல்லாம் எனக்காக, நீ அனுபவிச்ச துன்பமெல்லாம் என்னை ஆளாக்கிறதுக்காக. உன் கண்களில் கண்ணீர் வற்றி போக காரணமாயிருந்த நான் என்னைக்கு நல்ல வாழ்க்கை கண்ட உடனே உன்னை விட்டு போயிடுவேனா? அம்மா, பாலும் பழமும் சாப்பிட்டு பட்டு மெத்தையில் படுப்பதை விட பழம் புடவை கட்டிய உன் மடியில் கிடந்து தூங்குவதாமா எனக்கு நிம்மதி.
சுமதி, என்ன இருந்தாலும் உன் தகப்பனார் அழைக்கும் போது.
அம்மா, சுமதி விஷயத்தில் உங்களுக்கு இருக்கும் உரிமை எனக்கு கிடையாது என்பது நன்றாக தெரியும். ஆனால் அவளுக்கு கல்யாணம் செய்து பார்க்க வேண்டும் என்ற ஒரே ஆசைதான் எனக்கு.
அந்த ஆசை நல்ல விதமா நிறைவேறணுங்கிறதுக்காகத்தான் நானும் சொல்றேன். சுமதி என்னோடு இருக்கும் வரை நீங்க நினைக்கிறது போல தகுதியான மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேன். அவ கல்யாணம் முடியும் வரையாவது அவ என்கிட்டதான் வளர்ந்தாங்கிற விஷயத்தை நீங்க யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். சுமதி.
அம்மா, உன்னை விட்டு பிரிஞ்சா போக சொல்ற.
பிரிஞ்சு போறதா ஏன் நினைக்கிற சுமதி? எப்ப வேணாலும் உன்னை வந்து அவங்க பாக்குறாங்க, நீ அவங்கள போய் பாரு. அப்ப நாங்க புறப்படுவா?
வாங்க, எங்களை இத்தனை காலமும் ஆதரிச்சு வந்த டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம்.
சரி. வாமா. ஏன் இப்படி பாக்குறீங்க? என் பொண்ணு சுமதி.
அப்படிங்களா சும்மா? அம்மா இவ்வளவு நாளா எங்க இருந்தாங்க?
டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
இப்படி தங்கச்சல மாதிரி பொண்ணை பிரிஞ்சு எப்படி அஜமா இருந்தீங்க?
என்னம்மா செய்ய சொல்றீங்க? படிப்பு கட்டுரும் இல்ல. இனிமே என் பொண்ணு தான் வீட்டுக்கு எஜமானி. என்ன ஒண்ணும் கேட்க கூடாது, அதை சொல்றபடி கேட்கணும்.
சரிங்க.
போய் தண்ணி போடுமா, குழந்தை குளிக்கணும். சுமதி போய் குளிச்சுட்டு வாங்கின வந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வாமா.
அப்பா, எனக்கு அலங்காரம் பண்ணிக்க பிடிக்கவே பிடிக்காது. நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல நீங்க தான்ப்பா ஏகப்பட்ட துணியும் நகையும் வாங்கிட்டீங்க.
எப்போ அலங்காரம் பண்ணிக்க வேணாம், ஏதோ சில நேரம் உன்னை அழகுபடுத்தி பார்க்கணும்னு ஒரே ஆசை. அப்பா வார்த்தையை தட்டாது.
இல்லப்பா, இனிமே உங்க சொல்ல தட்டவே மாட்டேன்.
டேய், ஹோட்டல்ல போய் சாப்பாடு கொண்டா.
ஹோட்டல்ல? நீங்க எப்பவுமே ஹோட்டல்லயே சாப்பிடுறீங்க.
என்னம்மா செய்ய சொல்றேன்?
என்னப்பா ஹோட்டல்ல சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும்? என்னப்பா
உங்க அம்மா ஞாபகம் வந்துச்சு. என் உடம்ப பத்தி கவலைப்பட அவ ஒருத்தி தான் இருந்தா, வேற யாருமே இல்லை. ஏன் எனக்கே இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. இனிமே உங்க உடம்ப பத்தின பொறுப்பெல்லாம் என்னுடையது.
ரொம்ப சந்தோஷம். எதுக்குதான் மகன்னு ஒருத்தி இருக்கணும்ன்றது. போயிட்டு.
குமார், குமார், என்ன தெரியுதா?
யார் நீங்க?
குமார், என்ன தெரியல?
சத்தப்படாதே சேகர்.
குமார், உன்னோடு சேர்ந்து பழகாத போலீஸ வேணும்னா நீ ஏமாத்தலாம். பண போர்வையை போத்திக்கிட்டு பங்களாவில் இருந்துகிட்டு பகல் வேஷம் போடலாம். ஆனா அமாவாசை இருட்டுல கூட உன்னை என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம் சேகர், இருட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தனா இப்ப வெளிச்சத்துக்கு வந்துட்டேன். என் அறிவை கெடுத்த இருட்டு, அக்கிரமங்களுக்கு இடம் கொடுத்த இருட்டு அத்தனையும் என்னை விட்டு விலகிடுச்சு. இப்ப நான் புது மனிதன் ஆயிட்டேன். சரி,
அது தெரியுது. பங்களா வாசமும் பளபளப்பான காரும் நீ புது மனுஷன் ஆயிட்டேன்னு புரிய வைக்குது. படுபாவி, படுபாவி, உன்னாலே நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் இன்னும் நிரந்தரமான இருட்டில நிராதரவா தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இது தெரியுமா உனக்கு?
உனக்கு பணம் தானே, எவ்வளவு வேணாலும் தர்றேன். ஆனா இன்னும் கொஞ்ச நாளைக்கு என் விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது.
குமார், உன்னை பழி வாங்கணும்னு நினைச்சு வந்தேன். ஆனா நீ பணத்தை கொடுத்து தப்பிச்சுட்ட. ஆனா இது போதாது
சேகர், உனக்கு எப்பப்ப பணம் வேணுமோ என்ன வந்து கேள், நான் தர்றேன். என்ன மாதிரி நீயும் சந்தோஷமாவே இரு.
குமார். இந்த வார்த்தை உண்மையா இருக்கட்டும். இந்த பங்களா வாசம் நிலைக்கணும்னா நீ அடிக்கடி பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என் கைக்கு பணம் வரல, உன் கைக்கு விலங்கு வரும்.
மெட்ராஸு, காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி, கடலூர்.
மன்னிக்கணும்,
மன்னிக்கணும். வாமா, என்ன உதவி தேவையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்போ நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமே.
என்னங்க அது?
வந்த விஷயத்தை வளவளன்னு பேசாம ரத்தன சுருக்கமா ரெண்டு வார்த்தையில முடிச்சிட்டு போயிடுறியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அன்னைக்கு சொன்னீங்களே, மக்கள் சேவைக்காக ஒரு பெரும் தொகை சேர்ந்தப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்கலான்னு.
ஆமா சொன்னேன்.
அந்த தொகையை நானே கொண்டு வந்திருக்கேன்.
பேஷ் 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 பேஷ். எங்க எங்க எங்க?
இதோ என் நகைகள். இதை வித்து உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கங்க.
இந்தாமா, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாதபடி காதல் மோகத்துல காதல கழுத்துல இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்தா வாங்கிக்கிற லிஸ்ட்ல என்ன சேர்க்காத, என்னுடைய லட்சியமே வேற.
அதென்ன அப்படி சொல்றீங்க? உங்க லட்சியத்துல எனக்கும் பங்குண்டு. ஏதோ என்னால் ஆன சிறு உதவி.
உன் தியாகத்தை நான் பாராட்டுறேன், ஆனா இது முறையல்ல.
அப்போ
அப்போ
நம்ம கல்யாணத்தை பத்தி
நான் இது வரைக்கும் யோசிக்கல, இனிமே நான் தீவிரமா யோசிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க, அதுவே போதும். அப்போ நான் வர்றேங்க.
போயிட்டு வா, போயிட்டு வா. இந்தாமா, கோகிலா கோகிலா, இந்தா. அப்பா பாப்பா பாப்பா.